இதுதான் கடைசி 9வது டி20 உலகக்கோப்பையில் hitman 11 ஆண்டுகள் கனவை நிறைவேற்றுவாரா? 2007 டி20 உலகக்கோப்பை தொடர் முதல் விளையாடி வரும் ஒரே இந்திய வீரரான ரோஹித் சர்மாவின் டி20 உலகக்கோப்பை பயணத்தை பார்க்கலாம். 2007ஆம் ஆண்டு நடந்த முதல் டி20 உலகக்கோப்பை முதல் ஜூன் 1ஆம் தேதி தொடங்கியுள்ள டி20 உலகக்கோப்பை வரை 9 டி20 உலகக்கோப்பை தொடர்களிலும் விளையாடிய ஒரே இந்திய வீரர் ரோஹித் சர்மா தான். இதுவரை மொத்தமாக 36 இன்னிங்ஸில் விளையாடியுள்ள rohitsharma 963 ரன்களை விளாசியிருக்கிறார். இதன் மூலமாக டி20 உலகக்கோப்பையில் அதிக ரன்களை விளாசிய வீரர்கள் பட்டியலில் 4வது இடத்தில் இருக்கிறார். ரோஹித் சர்மாவின் cricket பயணத்தில் 2007 டி20 உலகக்கோப்பை தான் மறக்க முடியாத ஆண்டாக அமைந்துள்ளது. ஏனென்றால் அந்த தொடரில் 3 போட்டிகளில் மட்டுமே விளையாடிய rohitsharma ஒரு அரை சதம் உட்பட 88 ரன்களை விளாசினார். அதிலும் இறுதிப் போட்டியில் கடைசி நேரத்தில் வந்த rohitsharma 16 பந்துகளில் 30 ரன்களை விளாசி இந்திய அணியின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்தார். ஆனால் 2009 டி20 உலகக்கோப்பை தொடர் ரோஹித் சர்மாவுக்கு சிறப்பாக அமையவில்லை. அயர்லாந்து அணிக்கு எதிரான போட்டியில் மட்டுமே அரை சதம் அடித்தார். தொடர்ந்து 2010 டி20 உலகக்கோப்பை தொடரில் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான போட்டியில் rohitsharma 46 பந்துகளில் 79 ரன்களை விளாசியது மிக சிறந்த இன்னிங்ஸ்களில் ஒன்றாக அமைந்தது. ஆனால் rohitsharma ஒரு பேட்ஸ்மேனாக 2014ஆம் ஆண்டு டி20 உலகக்கோப்பை தொடர் மிக சிறந்த ஒன்றாக அமைந்தது. 6 இன்னிங்ஸ்களில் விளையாடி 200 ரன்களை விளாசி தள்ளினார். அதேபோல் 2016ஆம் ஆண்டும் rohitsharma பேட்டிலிருந்து 2 அரை சதங்கள் வந்தனர். ஆனால் இந்திய அணி அரையிறுதிக்கு முன்னேற முடியாமல் வெளியேறியது. அதன் பின் 2021ஆம் ஆண்டு டி20 உலகக்கோப்பை தொடரில் ரோஹித் சர்மாவுக்கும் இந்திய அணிக்கும் மோசமான தொடராகவே அமைந்தது. தொடர்ந்து 2022ஆம் ஆண்டு டி20 உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணியின் கேப்டன் பதவி ரோஹித் சர்மா கைக்கு வந்தது. இந்த சீசனில் இந்திய அணி அரையிறுதிக்கு அழைத்து சென்ற rohitsharma பேட்டிங்கில் 6 போட்டிகளில் விளையாடி 111 ரன்களை மட்டுமே சேர்த்தார். இந்த நிலையில் 37 வயதாகும் rohitsharma கடைசி முறையாக டி20 உலகக்கோப்பையை வெல்ல வேண்டும் என்று தீவிரமாக இருக்கிறார். இதனால் 14 மாதங்களாக டி20 கிரிக்கெட்டிலிருந்து விலகிய போதும் மீண்டும் ஜனவரி மாதம் முதலே இந்திய டி20 அணியில் இடம் பிடித்து பேட்டிங் ஃபார்மை நிரூபித்துள்ளார். நாக் அவுட் போட்டிகளில் வெஸ்ட் இண்டீஸ் மண்ணில் நடப்பதால் ரோஹித் சர்மாவின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. கடந்த ஆண்டு சொந்த மண்ணில் முடிவடைந்த உலகக்கோப்பை தொடரில் ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி தோல்வியடைந்த நிலையில் டி20 உலகக்கோப்பையை வென்று அந்த தோல்விக்கு மருந்து போட ரோஹித் சர்மா தீவிரமாக இருக்கிறார். ICC தொடர்களில் சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்தும் rohitsharma இம்முறை பேட்டிங்கிலும் மிரட்டுவார் என்றும் எதிர்பார்க்கலாம். சுமார் 2 மாதங்களாக இந்தியா முழுவதும் பேசு பொருளாக இருந்த ipl தொடர் முடிவுக்கு வந்திருக்கிறது. நடப்பு சீசனில் சன்ரைஸ் ஹைதராபாத்தை வீழ்த்தி கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் வெற்றி பெற்றிருக்கும் நிலையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் மகள் இன்பநிதி கொல்கத்தா வீரர்களை சந்தித்து புகைப்படம் எடுத்துள்ளார். இந்தியா மட்டுமல்லாது உலகம் முழுவதும் மிகவும் பிரபல்யமான cricket தொடரான ipl தொடர் இருக்கிறது. இந்த நியூஸை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்ல உங்களை மீட் பண்றேன்.